இப்போ சூட்டை ஓ பண்ணி போட்டு வச்சு தான் நான் இந்த ஆல்மண்டை வறுக்கிறேன். ஏனெண்டா இது வந்து கருகி போகும். இப்போ சாதுவாக வறுத்து போட்டு வச்சா போதும். ஏன் என்ற வீடியோக்குள்ள பேட் கமெண்ட் எழுதுகளோ தெரியல. என்னுடைய வீடியோக்குள்ளே எழுதுறையில, மற்ற வேண்டிய வீடியோக்குள்ளே நான் கொமெண்ட் எழுதுறேன். நான் இப்போ நல்ல கொமெண்ட் தான் நான் எழுதுவேன். சில பொறாமை பிடிச்சவ எந்த கொமெண்ட்டை பார்த்து அதுக்கு ஒரு தப்பான கொமெண்ட் எழுதுதல் பார்த்தா அவைகள் மற்ற வேண்டிய வீடியோக்குள்ளே எழுதையில, மற்ற கொமெண்ட்டுகளே ஒருத்தர் எழுதுறையில, யாரோ எங்களை தெரிஞ்ச பொறாமை பிடிச்சவர் தான் எழுதிக்கினோம். நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏதாவது திறமான மாதிரி அதில் எழுதுகள், பல்லு விழுந்தவ அப்படி இருக்கிற இப்படி இருக்கிற எல்லாம் எழுதுகள். அப்போ என்ன செய்கிறது? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. C D N Mona kitchen என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. Thank you மக்களே. கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாட்டினாள், நேற்று வரை மாட்டினாள். கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாட்டினாள், நேற்று வரை மாட்டினாள். பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே வே வேர்வையும், பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும், பின்னி வரும் நாணமெனும் போர்வையும், பின்னி வரும் நாணமெனும் போர்வையும், சுற்றி பின்னலிட்ட கூந்தல் என்னும் தோகையும் கொண்டு இன்று கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாட்டினாள், நேற்று வரைய மாட்டினாள். என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னிடத்தில் ஏன் வெறுத்து மறைகிறாள்? என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவா, அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளாவா. கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேற்று வரை மாட்டினார். வணக்கம் மக்களே. நான் இப்போ கொஞ்சம் சத்து மாவு வாங்கி வச்சிருக்கிறேன். இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எல்லாத்தையும் ஒருமிக்க மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சா சின்ன பிள்ளைகளுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுக்கலாம். இப்போ அதில் வந்து இது வந்து வீட் ஃப்ளவர், கோதுமை மா, barley flour, almond flour, almond மா, இது வந்து சோளமா. இப்போ இதை வந்து நான் ஒவ்வொன்றா வறுக்க போகிறேன். வறுத்து டப்பாவில் போட்டு வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து உளுத்த மாவு போட்டு கஞ்சி காய்ச்சி சாப்பிடாத சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இப்போ தாச்சி சூடேறிட்டுது. இப்போ நான் சோளமா வறுக்க போகிறேன். இது சோளமா. இப்போ கனடாவில் இப்படித்தான் ஒரு சின்ன கிச்சன். இப்போ இந்த சின்ன கிச்சனில் தான் நின்று சமைக்கிறேன். பெரிய வீடுகள்னா பெரிய கிச்சன் இருக்கும்.
பேப்பர் கிட்டே இருந்தால் பற்றி விடும். இப்போ ஒரு ட்ரே எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ட்ரேயெல்லாம் கொட்ட போகிறேன். பேப்பரில் போட்டு கொட்டி ஆற விடணும். நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு பயத்தம்மாவும் வறுத்து போட்டு பவுடர் பண்ணலாம். நான் பயத்தம்மா சேர்க்கல, கொஞ்சம் உளுத்தம்மா தனியாக போட்டுத்தான் நாங்கள் கஞ்சி காய்ச்சுறது. சில சின்ன பிள்ளைகள் பைத்தம்மா மணம் பிடிக்காது. அப்போ பைத்தம்மா நான் சேர்க்கல. எங்கட பிள்ளைக்கு பைத்தங்க பைத்தம்மா பிடிக்காது. இது வந்து சோறு சாப்பிடாத பிள்ளைகளுக்கு தான் இப்படி வறுத்து கஞ்சி காய்ச்சி கொடுக்க வேணும். கனடாவில் எல்லாம் சுத்தமான பொருள் வாங்கலாம். ஒரு கல் கூட இருக்காது. அவ்வளவு பருப்பு வெண்ணெய், பயறு, உளுந்து எதுவும் நல்ல சுத்தமாக இருக்கும். இது வறுத்து முடிய எடுப்போம். பாருங்க, சோளமாக அவ்வளோ மஞ்சளாக இருக்குது. நீங்கள் சோளம் கிடைச்சா அதை வறுத்து போட்டும் பவுடர் பண்ணலாம். இப்போ வறுபட்டுட்டுது.
இப்போ ஒரு பாத்திரத்தில் இப்படி கொட்டி ஆற விடணும். இப்படி நான் எல்லா மாவையும் வறுக்க வேணும். இது வீட் ஃப்ளவர். வீட் ஃப்ளவர்ண்டா ஆட்டா கோதுமை. இப்போ மே மாதம் கனடாவில் நல்ல வடிவாக இருக்கும். எல்லாரும் பூ கண்டெல்லாம் வச்சு வீடு வழியாக அலங்கரிச்சிருப்பினோம். நைக்ரா ஃபால்ஸுக்கு போனால் இன்னும் வடிவாக இருக்கும். எனக்கும் கனடத்தை போயிடாது என்றால் அவ்வளோ பெருசாக நான் நடக்க மாட்டேன். காலெல்லாம் விரைக்கும் நடந்தால். அப்போ நான் பெருசாக ஒரு இடம் போகிறேன். ஊரில் இருந்தால் அவ்வளோ நோய் வராது. இங்கே வெளிநாடு வந்தால் இப்படித்தான் வீட்டுக்கே இருந்து நோய் தான் வரும்.
இன்னும் கொஞ்சம் வறுபடணும். இப்போ ஆட்டாமல் வறுபட்டுடுது. இப்போ சோளமாக ஆட்டாமல் இது பார்லி அரிசிமா, பார்லி அரிசி இப்படி பவுடர் பண்ணி வருது. இப்போ இதை வறுத்து கொள்ளுவோம். பாருங்க, மறந்து போய் அடுப்பை போடாமல் வறுக்கிறேன். ம் மறதி கூட சொல்லுவீங்க, நாற்பது தாண்டினா நேக்குணம் அது மாதிரி. இப்போ பாருங்க, அடுப்பை போடாமல் வறுத்து கொள்கிறேன். கண்ணெதிரே தோன்றினால் நீரை.
நாளை நமதே, இந்த நாளும் நமதே, தர்ம உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே. பாடம் இல்லை, அந்த காலத்தில் படிக்கிறதெல்லாம் மறந்து போச்சு. நான் எஸ்கேவியூ, அனு பிளாக், எஸ்எஸ்வி பிளாக் அப்படி நிறைய பிளாக்குகள் பார்ப்பேன். அதுக்கு கொமெண்ட் எழுதினா பல்லு விழுந்த கிழவி என்று எழுதுதல். கீழே எந்த கொமெண்ட்டுக்கு கீழே அப்படி கொமெண்ட் எழுதினாம். அதான் சிரிப்பாக கிடக்கும். சொல்லுவேன் நான் காவோல குருத்தோட சிரிக்குமண்டு, காவோல விழ குருத்தோட சிரிக்குமாம். அவைக்கும் ஒரு நாளைக்கு பல்லு விழுந்தான். இப்போ அதான் நான் டான்ஸ் ஆடி காட்டினேன். இனி அதுக்கும் ஒரு கொமெண்ட் வரும். இனி கொட்டி கொள்கிறேன். ஓரளவு மொசு மொசுன்னு வந்தால் கொட்டலாம், அடிப்பிடிக்க விடக்கூடாது. இது வந்து ஆல்மண்ட் பவுடர். இதை சாதுவாக வறுத்தா போதும், சாதுவாக சூடு காட்டினா போதும்.
பாருங்க, ஏப்ப எஞ்ச வச்சுட்டு அங்கே தேடுறேன். இதுதான் வயது போனால் இருக்கிற பிரச்சனை. இஞ்சால ஏப்பியை வச்சுட்டு அங்கால தேடுறேன். ஆல்மண்டை இப்போ ஓஃப் பண்ணி போட்டு தான் வறுக்கிறேன். ஆனால் வறுத்து போட்டு அரைக்கிறதான் நல்லது.
He sleep two on a hippopotamus.
How is குட்டியம்மாவோ?
Go to Amma.
How is என்று கேட்ட நீங்களே, என்னன்னு கேட்ட நீங்கள்?
How is?
How is
How how is it?
how is she குட்டியம்மாவோ?
Go to Amma.
ஆ, என்னன்னு சொன்னீங்க?
Go to Amma.
அப்புறம் வாரேன். ஆ, how is she குட்டியம்மா கேளுங்கோ.
Hi is good.
வடிவா கேட்கணும். ஆ, பார்க்க போகிறாளாம்.
Can I hide it?
Lots and hide it.
ம் சொல்லுங்க Lakshan hide it and.
Amma, lots and hide it.
You hide it?
Yeah, lots and hide, lots and hide it.
அப்போ ஒருக்க சொல்லி விடுங்க I love you and.
I love her.
குட்டியா மாமா, குட்டியா மாமா. ம் எத்தனை டால்பின் கிடக்கு? You have how many dolphin? சொல்லுங்க அப்போ how many dolphin? Tell me, tell me how many how many how many how many how many dolphin? என்ன what you want?
Come on.
Come on, எங்கே வாரது? அம்மம்மா கீழே இருக்க மாட்டேன்.
Mama, come on.
O
And two,
ஆ ம். நல்ல வெயில் out side.
three, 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 three.
ம்
Huh? Kiss it? No, no. I don't want to kiss it. Please go. Okay. Daddy shark. Ah. Ah, he's biting me. <laughs> I want to put honey.
கனினா கனினா என்ன செய்யுது? ஓ வந்து கத்துவோம். கனினா அப்படி கத்துறது? ஓ wow ah
Ouch.
ம் What is that?
Rabbit.
Rabbit?
Yeah.
ம் Rabbit எப்படி ரேபிட் எப்படி பாயும்?
I want. Hop, hop, hop.
Hop hop எப்படி செய்து காட்டுங்கோ.
Hop, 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 hop.
ah you do you do.
Hop, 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 hop.
ஆ எப்படி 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 காட்டுங்க அப்போ
Hop, hop.
செய்து காட்டு இல்லை.
Hop.
ஆ அப்படியா? என்னண்டு?
<laughs> Can I put all the C Madam hide it?
All of animal hide it?
Yeah. Uh, Mama.
No, this side.
No, this side.
Yes, this side.
No, this
Which
<laughs>
side.
side you are going?
No, this side.
This side.
No, this side.
No.
No.
This side.
We can go left side. Left side. You go right side?
No.
No?
Let's go right side.
This is right side.
This is right side.
Yeah, this is left side.
This is left side.
Yeah, இந்த இடப்பக்கம் போங்கோ.
So இது பேக்கேஜ் கிடைச்சதாமா?
ஆட்ட பேக்கேஜ். எங்களோட வீட்டால் வெளியில் வந்தோடனே இதில் ஒரு ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களே. இன்றைக்கு நல்ல சம்மர் என்ன ம் வெதர் நல்லா இருக்குது.
ம்
Too hot. இதுதான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்ன நல்ல வெதர். இனி எப்போ கனடாவில்?
லாஸ்ட் இந்த வீக் ஃபுல்லாகவே நல்ல வெதர், தேர்ட்டி டூக்கு மேலே.
ஓ
இனி நாளைக்கு வீக்கெண்ட், நாளைக்கு ஒரே மழை.
மழையா?
ஆல்வேஸ் வீக்கெண்ட் எல்லாம் பேட்.
சரி, யாழ்ப்பாணத்துலேயும் மழையா?
வீக்கெண்ட் வந்து this side, we are going this side now.
No, that side.
No, this side.
The baby shark. Mommy shark. Mommy shark.
Mm.
Mommy shark. Daddy shark. Daddy shark. Mommy shark. Mommy shark.
Mommy shark.
Clown fish.
Clownfish shark, clownfish shark, clownfish shark.
It's all done.
It's all done?
So done.
Oh, okay.
Oh.